வாசக நெஞ்சங்கள் அத்தனை பேருக்கும் இன்றைய தை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் நேர்களே. பொங்கலுக்கு இந்த ஆண்டிலே புதிய தை மாதத்திலே தை திருநாளிலே அடைமழை பெய்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் கூட பல்வேறுபட்ட நாட்டினுடைய பகுதிகளில் வாழ்ந்து வரக்கூடிய தமிழ் மக்கள், உலகளாவிய தமிழ் சகோதரர்கள் பொங்கலை கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். உழவர் திருநாளாம் இந்த பொங்கல் தினத்தில் தொடர்ந்தேர்ச்சியாக பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக நாட்டின் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வடகிழக்கு மாகாணங்கள் பெரிதும் இந்த மழை வெள்ளத்தின் காரணமாக பாதிப்புற்றிருக்கின்றன. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற இடத்து இலங்கையினுடைய திகாமடுல்ல அம்பாறை மாவட்டத்தினுடைய டி எஸ் சேனநாயக்க நீர்த்தேக்கத்தினுடைய நீர்மட்டம் நூற்று நான்கு அடிகளாக அதிகரித்துள்ளதால் குறிப்பிட்ட அளவு நீரை வெளியேற்றுவதற்குரிய நடவடிக்கையின் ஒரு முதற்கட்டமாக ஒரு வான்கதவு இன்று மாலை ஐந்து மணியளவில் திறக்கப்பட்டிருந்தது. இது பற்றி அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் எம் சி எம் ரியாஸ் அறிவித்திருக்கின்றார். எனவே நீரோடும் பகுதிகளில் நீர் நிரம்பி வழிவதன் காரணமாக பெருமளவு நீரை திறந்து விட்டால் வெள்ள பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் என கருதி நீர் மின் உற்பத்தி நிலையத்தை நோக்கியே நீரை வெளிப்பாய்ச்சல் அளவு எண்ணூறு கியூ செகண்ட் திறந்துவிட தீர்மானித்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். எவ்வாறாயினும் இந்த நீரும் கல்லோயா நீருடன் கலந்தே கடலை நோக்கி செல்லும் என்பதனால் மழை தொடர்ந்து பெய்வதன் காரணமாகவும் தாழ்நில பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் மிகுந்த அவதானத்துடனும் முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கையுடனும் காணப்பட வேண்டும் என்பதாகவும் அவர் வேண்டியிருக்கின்றார், அறிவுறுத்தி இருக்கின்றார். எனவே டி எஸ் சேனநாயக்க நீர்க்க தேக்கத்தினுடைய ஆகக்கூடிய மட்டம் நூற்று பத்து அடிகளாகும். எனவே இந்த நிலையில் இந்த அடிப்படையில் பார்க்கின்ற இடத்து அம்பாறை அரச அதிபர் நீர்ப்பாசன திணைக்களம், அனர்த்த முகாமைத்துவ சேவைகள் திணைக்களம் ஆகியவை இணைந்து இந்த முடிவை எடுத்திருக்கின்றன. சற்று முன்னர் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் பார்க்கின்ற போது கடும் மழை காரணமாக கல்லோயா ஆற்றினுடைய கரை இந்த வெள்ள நீர் உடைக்கக்கூடிய ஆபத்து தென்படுவதன் காரணமாக கல்லோயாவில் உள்ள சுதுவெல்ல கிராமத்தை சேர்ந்த நூறு குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக அம்பாறை அரசாங்க அதிபர் மாவட்ட செயலாளர் அறிவிக்கின்றார். இது ஒரு புறம் இருக்கத்தக்கதாக ஒருபுறம் டி எஸ் சேனநாயக்கவனுடைய நீர்த்தேக்கத்தினுடைய வான்கதவு திறக்கப்பட்டிருக்கின்றது. கல்லோயாவினுடைய ஆறு பெருக்கெடுத்திருப்பதன் காரணமாக அங்கு அதனை சுற்றி வாழக்கூடிய சுதுவெல்ல கிராமத்தை சேர்ந்த சுமார் நூறு குடும்பங்கள் தற்சமயம் வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது Ceylon twenty four. மறவாமல் யூடியூப் காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்று நண்பகல் வேளையிலே பொத்துவில் இருந்து அக்கரைப்பற்று நோக்கி பயணித்த ஒரு வேன் வண்டி ஒன்றானது கடும் மழை காரணமாக குறிப்பிட்ட வெள்ள மழை நீர் பாதைகளில் தேங்கி இருப்பதன் காரணமாக சாரதி பிடித்திருந்த அந்த தடையை மீறி சென்றிருந்ததனால் வயல்வெளி பிரதேசத்துக்குள்ளே அந்த வேன் விழுந்திருந்தது. எனவே பொத்துவில் பிரதேசத்திலிருந்து அக்கரைப்பற்று நோக்கி பயணித்ததாக இந்த வாகனம் சொல்லப்படுகிறது. இந்த வடக்கு பக்கமாக, அதாவது குஞ்சானார் என கூடிய ஆற்றினுடைய வடக்கு பக்கமாக பிரதான வீதியில் இந்த வாகனம் விபத்துக்குள்ளானது. இதன் போது வாகனத்தில் இருந்த பயணிகள் சிறிய காயங்களுடன் மீட்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. எனவே சம்பவ இடத்திலே வாகனமானது மீட்கப்பட்டிருக்கிறது என்பதை சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள வேண்டும். எனவே வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் வாகனத்தை செலுத்த வேண்டும். மழை காலநிலை பிரேக் தடையினை பிரயோகிக்கின்ற போது அவற்றினை உரிய முறையிலே பயன்படுத்திக் கொள்ள முடியாமல் போகிறது. எனவே நாங்கள் எங்களுடைய அதிவேகத்திலே வாகனங்களை செலுத்துவதை விட்டும் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவற்றுக்கும் மேலாக அத்தியாவசியமான பயணங்களின் போது மாத்திரம் எங்களுடைய பயண தேவையை கருத்தில் கொண்டு நாங்கள் செய்ய வேண்டும். அன்றாட அலுவல்களுக்கு செல்லக்கூடியவர்கள் கூட உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு செல்லலாம் என்பதாக அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற இடத்து தொடர்ந்தேசியாக மழை பெய்து வருகிறது. ஒரு புறம் நாங்கள் குறிப்பிட்டதை போல் அம்பாறை மாவட்டத்தில் பல்வேறுபட்ட பிராந்தியங்களில் பெய்து வருகின்ற அடை மழை காரணமாக இந்த மாவட்டத்தில் மாத்திரமல்ல ஏனைய பகுதிகளிலும் தமிழ் மக்கள் தங்கள் பொங்கலை உரிய முறைப்படி உழவர் திருநாளிலே பொங்கல் பானைகளை வைத்து கொண்டாடுகின்ற போது அவர்களால் உரிய முறையில் இந்த கொண்டாட்டங்களில் ஈடுபட முடியாமல் போனாலும் கூட சம்பிரதாய முறைப்படி அவர்கள் இன்றைய தினத்தை கொண்டாடி இருக்கின்றார்கள் என்பதை பிராந்திய செய்தியாளர்கள் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். எனவே கல்லோய ஆற்றினுடைய கரை உடையக்கூடிய அபாயம் காணப்படுவதாக தற்போது பிந்தி கிடைத்திருக்கின்ற செய்திகள் கூறுகின்றன. இதன் காரணமாக ஒரு முற்காப்பு நடவடிக்கையாக, ஒரு முற்காப்பு பிரிகாஷனரி மெசேஜாக இந்த குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டிருப்பதையும் அவதானித்துக் கொள்ள முடிகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இலங்கையைச் சேர்ந்த மக்கள், இலங்கைக்கு அப்பால் எமது உலகில் இருக்க ரசிகர்கள், எமது வலைத்தளத்தினுடைய வாசகர்கள் அத்தனை பேருக்கும் Ceylon twenty four தமது தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை காணிக்கையாக்குகிறது.
இந்த நேரத்திலே இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். நாளைய தினம் அவர் சீன அதிபரை சந்திப்பார். எதிர்வரக்கூடிய பதினேழாம் தேதி வரை அவர் சீனாவிலே தங்கியிருப்பார் என்பதாக கூறப்படுகிறது. சீன அதிபர் ஷி ஜின்பிங்கினுடைய அழைப்பினை ஏற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அங்கு சென்றிருக்கின்றார்கள். எனவே சீன வெளிவிவகாரத்துறையினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் இது பற்றி அறிவிக்கிறது. எனவே இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவு செய்யப்பட்டதற்கு பிறகு முதலாவது வெளிநாட்டு விஜயமாக இந்தியாவுக்கு மேற்கொண்டிருந்தார். அதனை அடுத்து இந்திய விஜயம் முடிவுற்று சரியாக ஒரு மாத கால இடைவெளியில் அவர் சீனா சென்றிருக்கின்றார். எனவே இந்திய விஜயத்தின் போது இரண்டு புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே கைச்சாத்திடப்பட்டிருந்தன. இப்போது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலே இந்த சீன பயணத்தின் ஊடாக உடன்படிக்கைகள் எட்டப்படும் என்பதாக எதிர்கூறப்படுகிறது. எனவே இந்தியா இந்த விடயத்தை மிகவும் உன்னிப்பாக அவதானிக்கும் என்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்தியாவை தாண்டி சீனாவுடன் அனுரகுமார திசாநாயக்க நெருங்கிய உறவை பேணுவாரா என்ற கேள்விகள் பற்றியும் இங்கு விமர்சிக்கப்படுகிறது. எனவே இலங்கையில் சீனாவினுடைய முதலீடுகள் என்பது இந்தியாவுக்கு பாதகமாக இருக்கக்கூடாது என்பது இந்தியாவினுடைய நிலைப்பாடு. குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சீனாவின் முதலீடுகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்கள் இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கு குந்தகமாக அல்லது அச்சுறுத்தலாக அமையக்கூடாது என்பது எதிர்பார்ப்பாகும் என்கின்றார்கள் இந்த நோக்கர்கள். எனவே இதன் அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க, அதுக்கு முன்னர் இருந்த மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா போன்றோர் வகுத்த திட்டத்தின் அடிப்படையிலே குறிப்பாக வெளியுறவு கொள்கை இலங்கையினுடைய அவ்வாறு தான் அமைய பெற்றிருக்கின்றது. எனவே அதை விட புதிய திட்டத்தை அனுரகுமார திசாநாயக்க தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்றால் பொருளாதார நெருக்கடியின் போது இலங்கை அதல பாதாளத்தில் பொருளாதார ரீதியில் வீழ்ந்த போது இலங்கையை தூக்கி நிறுத்தியது முதற்கட்டமாக இந்தியா தான் என்றால் அது மிகையல்ல. எனவே இந்தியா செய்த உதவி என்பது சீனாவை விட அதிகமானது. அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் வித்தியாசமானது. சீனாவுடன் நெருக்கமான உறவை பேணலாம் என்ற எதிர்கூறல்கள் சிங்கள ஊடகங்களில் முன்வைக்கப்படுகிறது. அது எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியமாகும் என்பதை எதிர்கூறி தற்போது சொல்லிக்கொள்ள முடியாமல் காணப்படுகிறது. எனவே எனவே இந்த அடிப்படையிலே ஜனாதிபதி அவர்களுடைய இந்த சீன விஜயத்தினை இந்தியா எவ்வாறு உன்னிப்பாக அவதானிக்கும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க. இன்றைய தினத்திலே நாங்கள் ஒரு விடயமாக ஆய்வுக்காக எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கின்ற ஒரு விடயம், நாம் இலங்கை, இந்தியா, சீனா இவற்றுக்கும் அப்பால் செல்ல வேண்டிய ஒரு இடமாக காணப்படுவது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சலிஸ் நகரிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த காட்டுத்தீ அது பற்றி எரிய துவங்கி இப்போது ஒரு வாரம் கடந்திருக்கிறது. மொத்தமாக ஏழு இடங்களில் இந்த தீப்பற்றி எரிதல் இடம்பெற்றிருந்தது. இரண்டு இடங்களில் இந்த தீப்பற்றுதலை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் பத்து சதவிகிதம் வரை வெற்றியளித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எது எவ்வாறு இருந்தாலும் கூட இந்த தீயினை முற்றுமுழுதாக கட்டுக்குள் கொண்டு வருவது என்பது உடனடியாக சாத்தியமாகாது என்பதாகவும் கூறப்படுகின்றது. சற்று நாட்கள் கடந்ததன் பின்னர் இந்த தீயானது ஒரு கட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்பதாக கூறப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக இந்த தீயினுடைய காட்டு தீ இவ்வாறு பரவுவதற்குரிய காரணம் என்ன என்பதை பற்றி பல்வேறுபட்ட நிலைகளில் ஆராயப்படுகிறது. அமெரிக்காவினுடைய இரண்டாவது மிகப்பெரிய நகரம் லாஸ் ஏஞ்சலிஸ் என்பதை தெரியும். எனவே நீங்கள் அது பற்றி அறிந்திருப்பீர்கள். காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதற்கான போராட்ட தீயணைப்பு வீரர்கள் மும்முனையிலே முன்னேற்றம் கண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே குறிப்பாக லாஸ் ஏஞ்சலிஸில் வரலாற்றிலேயே மிகவும் அழிவுகரமான காட்டுத்தீக்கு பிறகு எரிந்த இடுபாடுகளில் மீட்புக் குழுவினர் தேடுதல் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது காட்டுத்தீயை பொறுத்தவரையிலே போலீஸ் காட்டுத்தீயினை எவ்வாறாயினும் மீண்டும் கட்டுக்குள் கொண்டு வரலாம் என்கின்ற முனைப்போடு வெற்றிகரமாக செயற்பட்டு கொண்டு வருகின்றது ஐக்கிய அமெரிக்காவினுடைய அரசாங்கம். இந்த மொத்தமாக இந்த ஈடன் காட்டுத்தீ விபத்து பகுதியிலே பத்தொன்பது பேரும் மற்றும் பொலிசேட்ஸ் பகுதியிலே மூன்று பேரும் இந்த பகுதிகளிலே ஊரடங்கு உத்தரவை மீறியதற்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதே வேளையில் ஒருபுறம் காட்டுத்தீ தீயாய் பரவி கொண்டு வருகின்றது, கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தண்ணீரை மிகவும் வினயமாகவும் பக்குவமாகவும் மிகுந்த சிக்கனத்தோடும் பயன்படுத்த வேண்டும் என்று அரசாங்கம் கூறி வருகின்ற அதே வேளையிலே இந்த காட்டு தீக்குள் தீயாய் பற்றியிருக்கின்ற கள்வ கூட்டம் புகுந்து அங்கு திருட்டு வேலைகள், கொள்ளைகள் மற்றும் போதைப் பொருள் வைத்திருந்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒருபுறம் காட்டு தீயினால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் பற்றியிருக்கிறது. உலக புகழ்பெற்ற ஹாலிவுட் நடிகர்களுடைய இல்லங்கள் இல்லாமலாக்கப்பட்டிருக்கின்றன காட்டு தீயினால். ஆனாலும் கூட இந்த கள்வர்கள், இந்த கொள்ளையர்கள் மற்றும் இந்த திருட்டு சம்பவங்கள் ஈடுபடுகின்றவர்கள் அந்த இடங்களுக்குள் புகுந்து அவர்களுடைய வீடுகளை கொள்ளையடிக்கின்ற நடவடிக்கைகளிலே, அவர்களுடைய வீடுகளிலே கைவிட்டு விடப்பட்ட அந்த வீடுகளிலே திருட்டு சம்பவங்கள் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த காட்டுத்தீயை பொறுத்தவரையிலே சில இடங்களில், அதாவது கெனத்தை என்ற நகரத்தை பொறுத்தவரையிலே அங்கு சுமார் தொண்ணூறு வீதமான நெருப்பு கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த காட்டுத்தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு லாஸ் ஏஞ்சலிஸ் நகர அதிகாரிகள் உரிய முறையில் செயற்படவில்லை என்பதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். எனவே இந்த தீ விபத்து ஏற்படுவதற்கு முன்பு லாஸ் ஏஞ்சலிஸினால் நகர தீயணைப்பு துறையின் தலைவர் பட்ஜெட்டை குறைப்பது, அவசர காலங்களில் எதிர் செயலாற்றும் திறனை குறைப்பதாக எச்சரித்து ஒரு மெமோ அனுப்பியிருந்தார். அதாவது அவசர நிலைகளை சமாளிக்க போதுமான நிதி இல்லை என்பதாக கூறியிருந்தார். இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் இங்கு இந்த காட்டு தீ தீயாய் பரவி இருக்கிறது. எனவே அதனை அணைப்பதற்கு கூட நீர் தட்டுப்பாடு அங்கு நிலவுகிறது. அணைப்பதற்கு சென்ற விமானம் ஒன்று மின்கம்பத்திலே மோதி அது சிதறுண்டு தீப்பிழம்பாக வெடித்திருப்பதை நீங்கள் காட்சிகளை கண்டிருப்பீர்கள். சில காட்சிகள் உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தும் என்கின்ற ஐயப்பாடு, அச்சம் காரணமாக நாங்கள் அவற்றை ஒளிபரப்புவதிலே நின்று தவிர்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அமெரிக்கா எனவே அமெரிக்காவிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த காட்டு தீயானது கட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது.